Hi friends, good morning. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்க்கலாம். இங்கே வந்து வெண்டைக்காய் நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு அண்ட் கருவேப்பிலை இதை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அண்ட் இன்றைக்கி வந்து நான் கார்னிஷிங்க்கு ஆவாரம் பூ போட போகிறேன். இந்த ஆவாரம் பூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் க்ளோக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரி பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுகர் டயபெட்டிக்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கள் அம்மா வந்து இது மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து பவுடர் ஃபார்மில் எடுத்துக்கிறாங்க. அவங்க டயபெட்டிக் பேஷண்ட், அவங்களுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் ஒரு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா நான் தேங்காவை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி இதையெல்லாம் போட்டுக்கோங்க. அது கூட வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான மசாலாஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து மஞ்சத்தூள் அண்ட் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா அவங்க அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை நம்ம இப்போ பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து கூட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பெல்லாம் நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம அந்த வெண்டைக்காயை முதல்ல வந்து வதக்கி எடுத்துக்கணும். இனிஷியலாக பார்த்திங்கன்னா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்கிக்கோங்க. ஏன்னா வெண்டைக்காயில் வந்து அந்த திரி திரியாக வரும். அது வந்து சிம்மில் வச்சிங்கன்னா நிறைய வரா மாதிரி இருக்கும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை தனியாக தட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். திரும்பியும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இப்போ தாளிச்சிக்கலாம். நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், மிளகு, பெருங்காயம், வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்க மிக்சியில் இருக்கக்கூடிய பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது பச்சையான மசாலா அப்படின்றதுனால நீங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வதங்கி வந்த பிறகு புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதை கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணி நீங்கள் கொதிக்க விடுங்க.
ஸோ அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் கொத்தமல்லி இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். நான் இங்கே ஆவாரம் பூ போட்டு கொஞ்சமாக வெல்லம் பேலன்ஸ் பண்ணி வரத்துக்கு டேஸ்ட்டு அதுக்கு போட்டு நான் இறக்கிக்கிறேன். இப்போ அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த குக்கிங் vlogல சந்திக்கலாம். பபாய்.